Welcome to our channel. Beer வாங்க முதலையுடன் கடைக்குள் சென்ற வாலிபர். செல்ல பிராணிகள் வளர்ப்பது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த பிராணிகளால் சுற்றி இருக்கும் நபர்களுக்கும் அக்கம் பக்கத்தினர் மற்றும் பொதுமக்களுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாமல் பார்த்து கொள்ளவும் அக்கறையுடன் வளர்க்க வேண்டும். செல்ல பிராணிகளை குழந்தை போல வளர்ப்பவர்களும் ஏராளமானோர் இருக்கின்றார்கள். வாக்கிங் என்று மட்டுமல்லாது சிலர் குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்துச் செல்லும் போதும் ஷாப்பிங் செய்யும் போதும் செல்ல பிராணிகளை உடன் அழைத்து செல்வதை வழக்கமாக வச்சிருப்பாங்க. ஆனால் புளோரிடாவைச் சேர்ந்த ஒரு இளைஞர் தான் வளர்க்கும் முதலை குட்டியை காரில் அழைத்துச் சென்றது மட்டுமின்றி ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள் பீர் வாங்க அந்த முதலையுடன் நுழைந்து மற்றவர்களை அச்சுறுத்தியும் கேலி செய்தும் விளையாடி இருக்கிறாரு. இதனால் ஷாப்பிங் செய்ய வந்த சிலர் பயந்து ஓடியதாகவும் அறியப்படுகிறது. முதலையை வைத்து விளையாட்டு காட்டி அச்சுறுத்திய அந்த இளைஞரின் வீடியோ இணையதளங்களில் வைரலா பரவிட்டு வருது. புளோரிடாவைச் சேர்ந்த வனத்துறை அதிகாரிகள் அந்த இளைஞர் யார், எந்த பகுதியைச் சேர்ந்தவர் என்று தேடி விசாரணை நடத்திட்டு வராங்க. காட்டு விலங்குகள், வீட்டு விலங்குகள் என்று வகை பிரித்து வைத்திருந்தாலும் அமெரிக்கா போன்ற பெரும்பாலான நாடுகளில் மக்கள் காட்டு விலங்குகளையும் வீட்டில் வைத்து வளர்த்து அட்டகாசம் செய்து வருகின்றார்கள். சிலர் லைசன்ஸ் வாங்கி லீகலாக சிங்கம், புலியெல்லாம் கூட வளர்த்துட்டு வராங்க. ஆனால் அவற்றை வளர்க்கும் அளவிற்கு இடம் மற்றும் பொருள் வசதி இருக்க வேண்டும். இப்படியான அபாயகரமான விலங்குகளை வளர்ப்பதில் ஆர்வம் இருந்தால் அதை பண்ணை வீட்டில் மட்டும் வைத்து வளர்க்க வேண்டும். அதை விட்டு பொதுமக்கள் வெகுவாக வந்து செல்லும் சூப்பர் மார்க்கெட்டுக்கு எல்லாம் அழைத்து வந்து அட்டூழியம் செய்வதென்பது சற்றே திமிர் பிடித்த காரியமாக காணப்படுகிறது. அதிலும் வீடியோவில் தோன்றியிருக்கும் அந்த இளைஞர் ஒரு முதலை குட்டியை எடுத்துக்கொண்டு சூப்பர் மார்க்கெட்டுக்குள் ஓடி பிடித்து பயம் காட்டி விளையாடி இருக்கிறார். அவர் முதலையின் வாயை கட்டி இருந்தாலுமே கூட சிலர் பயந்து ஓட, சிலர் அந்த இளைஞரை முதலையுடன் வீடியோ எடுத்து கொண்டிருந்தாங்க. சூப்பர் மார்க்கெட்டில் வேலை செய்து வந்த ஒருவர் அருகே சென்று தொட்டு பார்த்து மகிழ்ந்தார். முதலை நிலத்தில் வேகமாக ஓடாது என்றாலும் ஒருவேளை இவர் தவற விட்டாலோ அல்லது சிறுவர் குழந்தைகள் அந்த முதலையை தாக்கி விட்டாலோ அசம்பாவிதமான காரியம் உண்டாவது நிச்சயம். எனவே கேலி விளையாட்டு என்ற பெயரில் இத்தகைய செயல்களில் ஈடுபடுவதை இத்தகைய இளைஞர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.